கண்ணெதிரே தோன்றினாள்.
மா,
ஆ வா அருண், உனக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
உடனே கிளம்பி வீட்டுக்கு வான்னு சொன்னீங்க, என்னம்மா விஷயம்?
என்னன்னு நீயே பாரு.
திவ்யா இன்னைக்கு அவளுக்கு பர்த்டேவா?
ஆமாண்டா, இன்னைக்கு உன் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் தான். புருஷங்கார நீதான் இதையெல்லாம் ஞாபகம் வச்சு பண்ணிருக்கணும். உன் ஞாபகமா நான் பண்ணிருக்கேன். இதுக்கப்புறம் உன் பொண்டாட்டியோட பிறந்த நாள நீதான் ஞாபகம் வச்சு கொண்டாடணும், புரியுதா?
இவளோட பிறந்த நாளை ஞாபகம் வச்சு வேற கொண்டாடுவாங்களா? எனக்கு வேற வேலையில்லை பாரு. இந்த கன்றாவி கருமந்திரத்தை பார்க்க தான் என்னை வேலையை விட்டு உடனே கிளம்பி வர சொன்னீங்களா? டேய், இதெல்லாம் உன் வேலை தானா? நீ தான் எங்க அம்மாவுக்கு இப்படி ஐடியா கொடுத்து என்னை இங்க வர வச்சிருக்கல.
டேய் இல்லைங்க, நான் அத்தைக்கு எந்த ஐடியாவும் கொடுக்கல. எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு எனக்கே தெரியாது. அத்தை தான் ஞாபகம் வச்சு இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க.
இது என்ன நம்ப சொல்றியா? அது எப்படி உன் பிறந்த நாள் உனக்கு ஞாபகம் இல்லாம போகும்? இந்த மாதிரி எதையாவது சாக்கா வச்சு என் மனசுல இடம் பிடிக்கலான்னு ஐடியா பண்றியா? இங்க பாரு, நான் இதுக்கெல்லாம் மசீர் ஆள் இல்லை. நீ என்ன வேஷம் போட்டு ஆட்டம் காட்டினாலும் நான் ஏமாற மாட்டேன்.
டேய் போதும், நிறுத்துடா. என்னடா விட்டா நீ பாட்டுக்கு பேசிட்டே போற? இந்த ஏற்பாட்டுக்கும் திவ்யாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நான் தான் இதெல்லாம் பண்ணேன், இவளுக்கு எதுவும் தெரியாது.
ஓ, மருமகளுக்கு சப்போர்ட்டா? இவ சொல்லி கொடுத்துதான் நீங்க இப்படிலாம் பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இவளை நம்பி நான் ஒரு தடவை தான் ஏமாந்துருக்கேன். அதுக்கே என் தலையில பெரிய சுமையா வந்து உட்காந்துருக்கா. சும்மா போவியா?
பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லி நீ இவளை சந்தோஷப்படுத்துவன்னுதான் நான் உன்னை வர சொன்னேன். நீ என்னடா அண்ணா இப்படி வார்த்தையை நெருப்பா கக்கிட்டு இருக்க? இவ மனசு எவ்வளவு கஷ்டப்படுன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தியா?
என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிறதுனால மன ரீதியா நான் எவ்வளவு அவமானத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதாமா?
அருண், நான் உங்களை ஏமாத்தல. நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீங்க தான் புரிஞ்சுக்க மாட்டீங்க.
உன் விளக்கத்தெல்லாம் கேட்க நான் தயாரா இல்லை. உன்னை விட முக்கியமான வேலைகள் எனக்கு நிறைய இருக்கு. சும்மா இந்த மாதிரி சில்லித்தனமான ஐடியாக்களை எல்லாம் பண்ணி என்ன உன் பக்கம் திருப்பிடலான்னு கனவுல கூட நினைச்சிடாத. அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
டேய், நான் என்ன சொல்றேன்னா,
மா, நீ கொஞ்சம் பேசாம இருமா. இவளை இப்படியே விட்டா இவ இன்னும் இதே மாதிரி முட்டாள்தனமா ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருப்பா. இப்பவே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும். இங்க பார், உன்னை என் பைக்ல உட்கார வச்சு வெளியில கூட்டிட்டு போறதுனாலயோ இல்ல ஜோடியா வெளி இடத்துக்கு வர்றதுனாலயோ உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டதா அர்த்தம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ஃப்ராடு. என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டவ. இதுல எந்த மாற்றமும் எப்பவும் வரப்போறதில்ல.
இனிமே பிறந்த நாள் வளர்ந்த நாளுன்னு சொல்லி என்னை வர வச்ச அப்புறம் நடக்கிறதே வேற.
டேய் அருண், அருண், ஐயோ ஐயோ திவ்யா, அழாத திவ்யா.
அவரு பேசிட்டு போனதை கேட்டீங்கல்ல? அவரு மனசுல இருக்கிற வெறுப்பு இன்னும் போகவே இல்லை. இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் என்னை ஏத்துக்க மாட்டாரு.
அப்படியெல்லாம் இல்ல திவ்யா, அவன் மனச மாத்திடலாம். இப்ப கோவப்படுற என் பையன் இனிமே உன் முந்தானைய பிடிச்சுக்கிட்டு உன் பின்னாடியே வர மாதிரி அவனை ஆக்கிடலாம்.
எனக்கு அந்த நம்பிக்கை இல்ல அத்தை. நான் பொய் சொல்லி ஏமாத்தி தான் அவரை கட்டிக்கிட்டதா அவர் இன்னும் நம்பிட்டு இருக்காரு. அவருக்கு என் மனசு புரியவே புரியாது. என்ன ஒரு ஃப்ராடுன்னு தான் எப்பவும் நினைப்பாரு.
இத பாரு திவ்யா, பிறந்த நாள் அதுமா இப்படி அழக்கூடாதுமா. முதல்ல கண்ணத்தோட அழாத. உன்னோட உண்மையான அன்ப அருண் சீக்கிரமாவே புரிஞ்சுக்குவான். அவனுக்கு நான் புரிய வைக்கிறேன். உன்னை இந்த அளவுக்கு காயப்படுத்தி பேசிட்டு போனவன உன் பின்னாடியே வந்து என்ன மன்னிச்சு ஏத்துக்க திவ்யா, ஏத்துக்கோ திவ்யான்னு கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்ச வைக்கல என் பேரு சீதாவே இல்ல. நீ கண்ணத்தோட. சரி, நம்ம கேக்க வெட்டி கொண்டாடலாம் வா.
அவரே முடியாதுன்னு போயிட்டாரு. இனிமே இது எதுக்கு அத்தை?
அவன் சொல்லிட்டா உடனே நாம கொண்டாடாம விட்டுறணுமா? அதெல்லாம் முடியாது. உனக்கு அம்மாவா மாமியாரா தோழியா நான் இருக்கேன். நீ பிறந்த நாள் கேக்க வெட்டு, நான் உனக்கு வாழ்த்து பாடுறேன்.
அத்தை,
நீ சிரிச்ச முகத்தோட முதல்ல கேக்க வெட்டு. திவ்யா, இத புடி, கேக்க வெட்டு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Divya. ஒரு நிமிஷம்.
இந்த தாலி சிவா சார் கட்டின தாலி தான். ஆனா பெரியவங்க பார்த்து நிச்சயம் பண்ணாம ஊரை கூட்டி விருந்து வைக்காம கட்டின தாலி. எனக்கும் சிவா சாருக்கும் விருப்பமே இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல கட்டின தாலி. இந்த தாலியால இன்னும் என்னென்ன பிரச்சனைலாம் எனக்கு வரப்போதோன்னு தெரியல. நீ என் கூட இருந்து பாத்துக்கோ.
என்னங்கம்மா?
என்ன தாலிய கையில புடிச்சுக்கிட்டு அப்படியே மனமுருகி வேண்டிட்டு இருக்க? என் புள்ள சிவா உன்னை விட்டு பிரியக்கூடாது, உன் பின்னாடியே பைத்தியமா அலையணும்னு வேண்டிட்டு இருக்கியா?
அம்மா
பேசாதடி. உன் மனசுல என்ன நினைப்பு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டு குடுக்கற மாதிரி கொடுத்துட்டு சிவாவை உன் பின்னாடியே வர வச்சுட்டல. என் புள்ள பணக்காரன், எந்த கஷ்டமும் தெரியாம ஏசியில வளர்ந்தவன், 3 வேளையும் சுட சுட விதவிதமா சாப்பிட்டவன். அவனை போய் இந்த பட்டிக்காட்டுல மாடு மேய்க்கிற பையன் மாதிரி ஆக்கி விட்டுட்டல. யாரடி நீ? நீ யாரு? எங்க கிட்ட வேலை பாக்குற டிரைவரோட மகதானே நீ? நீயும் எங்க கிட்ட வேலைக்காரியா இத்தனை நாளா வேலை பார்த்துட்டு இருந்த. அதை எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த ஊர்ல எங்களை ஒரு வேலைக்காரி மாதிரில நடத்துற. என்ன கொழுப்பு இருக்கும் உனக்கு?
எல்லாம் இவ தாத்தா இருக்கிற திமிரத்த. அந்த திமிர்ல தான் இவ நம்மள சாணி தட்டை வச்சு பழியும் வாங்கினா.
ஏய், என்னடி முறைக்கிற? சிவா கிட்ட எங்களை பத்தி போட்டு குடுக்கலான்னு நினைச்சு பாக்குறியா?
அத்த, இவ ஆல்ரெடி நம்மள பத்தி சிவா கிட்ட எல்லாமே சொல்லிருப்பா. நாம தான் இவளை கம்பல் பண்ணி டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்கணும்னு. இப்ப நம்ம கிட்ட அப்பாவி மாதிரி நல்லா நடிச்சு கொட்டுறா.
ஏய் சொல்லு, அனிதா சொல்ற மாதிரி சிவா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டியா? சொல்லு, உன்னதானே கேக்குறேன். இப்ப நீ சொல்லல, உன்னை அப்படியே.
போதும், நிறுத்துங்க. நீங்க கேக்குற கேள்வி முட்டாள்தனமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியலையா? விவாகரத்து பேப்பர்ல கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கிட்டு என்னையும் விரட்டி விட்டது நீங்க தானே. நான் சிவா சார் கிட்ட சொல்லியிருந்தா இந்நேரம் நீங்க ரெண்டு பேரும் என் முன்னாடி நின்னுட்டு இருப்பீங்களா? அவரு என்ன பரிதாபப்பட்டு ஏத்துக்கிட்டது உண்மைதான். இப்ப நானே விவாகரத்து கொடுத்ததுனாலதான் இப்ப அவரும் சரின்னு ஏத்துட்டு இருப்பாரு. ஆனா நீங்க கட்டாயப்படுத்தி தான் என்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்குனீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சா நிச்சயம் உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிருவாரு. அப்படி எதுவும் நடக்கலங்கிறப்பவே உங்களுக்கு தெரிய வேண்டாமா நான் அவர்கிட்ட உங்களை பத்தி எதுவுமே சொல்லலன்னு? சரி, சிவா சார் ஏன் பின்னாடி வந்துட்டாருன்னு என்ன குத்தம் சொல்றீங்களே? நானா சிவா சார் இங்க வர சொன்னேன்? நானா உங்களை இங்க வர சொன்னேன்? நானா சிவா சார் இப்படியெல்லாம் கஷ்டப்பட சொன்னேன்? விவாகரத்து நோட்டீஸ்ல கையெழுத்து வாங்கிட்டு அந்த ஊர்லயே இருக்க கூடாதுன்னு நீங்க தான் சொன்னீங்க. நானும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு என் அப்பச்சி ஊருக்கு வந்துட்டேன். நீங்க தான் நான் இருக்கிற இடத்துக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனையை எனக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலேயும் நான் சிவா சாரை விரும்புறேன், அவரை என் கைக்குள்ள புடிச்சு வச்சுக்க நினைக்கிறேன், அது இதுன்னு சொல்லிட்டு என் முன்னாடி வந்து நிக்காதீங்க.
நீங்க இங்க வந்திருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. என் அப்புச்சி வேற உங்க மேல கொலை வெறியில இருக்காரு. நீங்க அப்படியே கிளம்பி போறதுதான் உங்களுக்கு நல்லது.
அந்த வேலைக்காரி சிவா மேல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போறானா, அது சும்மா கதை அத்தை. இவ சிவா கிட்ட போய் உண்மையை சொல்லி அவன்கிட்ட சமாதானமாகி இவ குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருவான்னு தான் தோணுது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கா அத்தை.
அப்படியெல்லாம் ஒரு விஷயமும் நடக்காது அனிதா. அதுக்குள்ள அவ கதையை நான் முடிச்சிடுறேன். வா.
என்னத்த இந்த கிழவன் முறைச்சிட்டு நிக்கிறத பார்த்தா நம்ம வேலைக்காரிக்கிட்ட பேசினதை கேட்டிருப்பானோ?
அதான் எனக்கும் புரியல. சரி வா, தெரியாத மாதிரியே நடக்கலாம்.
அப்புச்சி, உங்க கழுத்துல இருந்த செயினை காணோம் அப்புச்சி.